நானும் உனக்கு பணம் கொடுத்து வளர்த்தி விட்டுருக்கிறேன், நீ திரும்பி என் கண்ணையே குத்துற, என் தமிழ் மண்ணுக்கு துரோகம் பண்ற, அதனால உன்னை கோட்டையவே உடைக்க போறேங்கிற நீ போய் மாநாட்டு கேட்டுக்கிறீங்க.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு சோசியல் மீடியா முழுக்க ஒரு வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு. அதுல ஒரு தம்பி விஜயோட தீவிர ரசிகர்னு சொல்லிக்கிறவரே விஜயை பத்தி ஒரு கேள்வி கேட்கிறாரு பாருங்க. அதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டோட யதார்த்தமான அரசியல் நிலைமை. அந்த தம்பி சொல்றாரு, தலைவா உன்னை ரசிச்சோம், உனக்காக பணம் கொடுத்தோம், உன்னை வளர்த்து விட்டோம். ஆனா இன்னைக்கு நீ எங்க கண்ணிலேயே குத்துறியே. ஒரு ரசிகனா இவ்வளவு ஆவேசமா பேசுறாருன்னா விஜயோட அரசியல் எவ்வளவு போலிங்கிறதுக்கு இதுதான் முதல் சாட்சி. அரசியல்னா ஒரு கொள்கை வேணும். அந்த தம்பி தெளிவா கேட்கிறாரு, திராவிடமும் தமிழ் தேசியமும் எப்படி உங்களுக்கு ரெண்டு கண்ணாகும்? ஆமாங்க, இது எப்படி சாத்தியம்? தமிழ் தேசியத்தை அழிக்க வந்த திராவிடமும் தமிழ் மண்ணை மீட்க போராடுற தமிழ் தேசியமும் ஒன்னா? இதுக்கு பேர் கொள்கை இல்லை, இதுக்கு பேர் குழப்பம். விஜய் சார், நீங்க ஈவேராக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுறீங்க. ஆனா இந்த தமிழ் மண்ணுக்காக ரத்தம் சிந்தின தேசிய தலைவரை பற்றி பேச ஏன் உங்களுக்கு நாக்கு எழ மாட்டேங்குது? இதுதான் நீங்க காட்ட போற மாற்று அரசியலா, இல்ல திராவிடத்தோட பி டீமா நீங்க செயல்படுறீங்களா? அண்ணன் சீமானை பாருங்க, 15 வருஷமா ஒரே கொள்கை, ஒரே பாதை, நாங்க தமிழ் தேசியவாதிகள்னு கெத்தா நிக்கிறாரு. ஆனா நீங்க அங்க ஒரு காலு இங்க ஒரு கால். அந்த ரசிகர் சொன்ன மாதிரி படிச்ச ஸ்கூல்ல அண்ணன் சீமான் ஹெட் மாஸ்டர்னா நீங்க அங்க ஃபெயில் ஆகி வெளியே போன ஸ்டூடெண்ட் மாதிரி தான் தெரியுறீங்க. மதுரை மாநாட்டுல வடக்கேயும் தெற்கேயும் நான் தானு கத்துனீங்க. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல காவேரி பிரச்சனை, முல்லை பெரியாறு பிரச்சனை, முருகர் பிரச்சனைன்னு எவ்வளவு நடக்குது. எதுக்காவது ஒரு வாய் திறந்திருப்பீங்களா? நீங்க ஒரு நடிகரா மௌனமா இருக்கலாம், ஆனா ஒரு தலைவனா இது துரோகம் இல்லையா? அந்த வீடியோல அந்த தம்பி சொல்ற குற்றச்சாட்டை கவனிச்சிங்களா? விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் ஒரு நற்பணி செய்யணும்னா கூட டீசல் காசு கேக்குறாங்களாம். ரசிகர்களையே சுரண்டுற ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு நீங்க எப்படி நாட்டை ஆள போறீங்க? தேர்தல் ஆணையம் கரெக்டா தான் உங்களுக்கு விசில் சின்னம் கொடுத்திருக்கு. ஏன்னா உங்க வேலை தியேட்டர்ல விசில் அடிக்கிறது மட்டும்தான். அந்த ரசிகர் சொன்ன மாதிரி விசில் அடிச்சான் குஞ்சுகள் தான் இனி உங்களை சொல்ல முடியும். நாட்டுக்கு தேவை களைப்பை பிடிச்ச விவசாயி, விசில் ஊதுற நடிகன் இல்லை. கில்லி படத்துல திரும்ப மாட்டேன்னு சொன்னியே, இன்னைக்கு கொள்கையே இல்லாம இப்படி தடம் புரண்டு நிக்கிறியேன்னு அந்த தம்பி கேட்கிற கேள்வி ஒவ்வொரு தமிழனோட கேள்வி. சினிமாவுல பஞ்ச் பேசுறது வேற, நிஜ அரசியல்ல நிக்கிறது வேற சார். இனிமேலும் விஜயை வச்சு ஒரு மாய பிம்பத்தை இங்க உருவாக்க முடியாது. அங்க ரசிகர் ஒரு வார்த்தைய சொன்னாரு, விஜய்ங்கிறது ஒரு ஃபேக். ஒரு ரசிகனோட வாயில இருந்தே இந்த வார்த்தை வந்துருச்சுன்னா உங்க அரசியலோட அஸ்திவாரமே ஆட்டம் கண்டுடுச்சுன்னு தான் அர்த்தம்.
ஐயா திருமாவளவனும் ராமதாசும் எதை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சாங்களோ இன்னைக்கு அவங்க காலடியிலே போய் நிக்கிறீங்க. ஆனா அண்ணன் சீமான் ஒருத்தர் தான் இன்னைக்கு வரைக்கும் யாரையும் எதிர்பார்க்காம தனிச்சு நிக்கிறாரு. அந்த திமிர் தான் தமிழ் தேசியத்தோட அடையாளம். வீரப்பனார் மகள் வீர வித்யா அக்கா நிக்கிறாங்க. மண்ணோட ரத்தம். இவங்கள மாதிரி ஆளுங்க களம் இறங்கும் போது நீங்க விசில் ஊதிக்கிட்டு இருந்தா யார் உங்களை மதிப்பா? சினிமா கவர்ச்சி எல்லாம் இங்க எடுபடாது. நாகப்பட்டினத்துல ஈழத்தமிழர்களுக்காக பேசினது கூட படம் ப்ரமோஷனுக்காகத்தான்னு அப்படின்னு அந்த தம்பி ஆதாரத்தோட கேக்குறாரு. தமிழ் மக்களோட உணர்வுகளையே பட வியாபாரத்துக்கு பயன்படுத்துறது எவ்வளவு பெரிய கேவலம். தம்பி, அந்த வீடியோவுல இருக்க ரசிகரை பாருங்க. அவருக்கு தன் தலைவனை விட தன் இனம் பெருசா தெரிஞ்சிருக்கு. அதே விழிப்புணர்வு எல்லா விஜய் ரசிகர்களுக்கும் வரணும். நடிகன் வேற, தலைவன் வேற. திராவிடத்தை பிடிச்சுக்கிட்டு தொங்குற யாரும் தமிழ் தேசியவாதிகள் கிடையாது. நீங்க தமிழ் தேசியத்தை அழிக்க திட்டமிட்டு அனுப்பப்பட்ட ஒரு கருவின்னு இப்ப அம்பலமாகிவிட்டது. தியேட்டர்ல டிக்கெட் விலையை டபுள் ஆக்கி ரசிகர்களையே கொள்ளையடிக்கிற ஒரு சிஸ்டத்தை நீங்க ஒழிக்கல. அதுக்கே சண்டை போடாத நீங்க எப்படி நாட்டு மக்களோட கஷ்டத்தை தீப்பீங்க? நாங்க அண்ணன் சீமான் பிள்ளைகள். எங்களுக்கு அரசியல்னா கொள்கை, எங்களுக்கு அரசியல்னா மானம். நீங்க எதை சொன்னாலும் அதை உடைச்சு எறிகிற எங்க கிட்ட அறிவு இருக்கு, ஆவேசம் இருக்கு. விஜய் சார், இன்னைக்கு ஒரு ரசிகன் உங்களை எதிர்த்து பேசுறாரு. நாளைக்கு மொத்த தமிழ்நாடும் இதையே தான் செய்யும். கொள்கை இல்லாத அரசியல் ஒரு காலத்திலும் ஜெயிக்காது. அந்த தம்பி சொன்ன மாதிரி தமிழ் தேசியத்துக்கு எதிராக யார் வந்தாலும் தூக்கி போட்டு மிதிக்க தயங்க மாட்டோம். அது யாரா இருந்தாலும் சரி. எங்கள் அண்ணன் சீமான் தான் எங்கள் ஒரே வழி. உண்மை சுடும், ஆனா அதுதான் நிதர்சனம். இந்த வீடியோவை எல்லாருக்கும் பகிருங்க. விஜய் ரசிகர்களோட கண்ணை திறக்கட்டும். வெல்லட்டும் தமிழ் தேசியம். நாம் தமிழர். நன்றி, வணக்கம்.